வலி ஆக்கினான். சில பேர் ஒன்றும் விவரம் இல்லாமல் 2-3 நேரம் கூட்டி வச்சு உட்கார்ந்துருக்குறாங்க அப்படின்னு அவரை ஒரு குத்து குத்துற மாதிரி குத்திட்டு போகிறது. அதாவது நீங்கள் வலியும் இல்லை, நீங்கள் சும்மா வெட்டிக்கு உட்காந்துருக்கிறீ அப்படிங்கிற மாதிரி ஒரு குத்து குத்திட்டு திறந்தோறும் அப்படி மனசை ஒரு வார்த்தை சொல்லிட்டு சொல்லிட்டு கிடப்பாங்க. இந்த அப்துல் வஹாப் ஷாரானி பெரிய ஆள் தான், அதில் சந்தேகமே இல்லை. பெரிய ஆள் கல்யாணம் முடிச்சாச்சு. ஆரம்பத்திலே சிறு வயதிலே ரொம்ப கடிகாரங்களாயிட்டாங்க. கல்யாணம் முடிச்சாச்சு. கல்யாணம் முடிச்சாச்சுன்னா ஊர் ஊர் அப்துல் வஹாப் ஷாரானியை கொண்டாடும். ஊர் ஊரை கொண்டாடுன்னு அப்படி கொண்டாடும். ஆனால் அப்துல் வஹாப் ஷாரானி கொண்டாடுறது யாருன்னா மனைவியை. மனைவி ஒன்று சொன்ன கோட்டை தாண்ட முடியாது, சொன்னா நடந்து ஆகணும். அதுக்கு மாத்தமா ஒன்று செய்ய முடியாது அவரால். ஊர் ஊர் அவருக்கு கட்டுப்படும், ஆனால் அவருக்கு தான் கட்டுப்படுவார். ஒரு நாள் மனைவி சொன்னாங்களாம், இன்னைக்கு கதவெல்லாம் பூட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் குனிஞ்சு நில்லுங்க, யானை குனிஞ்சு நிற்கிற மாதிரி குனிஞ்சு நில்லுங்க, நான் உங்கள் மேலே ஏறி உட்காருவேன், என்னை அப்படியே ரவுண்ட் அடிங்க வீட்டுக்குள்ளே, என்னை அப்படியே வீட்டுக்குள்ளே வச்சு சுத்துங்கன்னு சொன்னாங்க. என்னை வச்சு சுத்துங்கன்னு சொன்னாங்க. அப்துல்லா ஷாரானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க வந்து சரி கதவெல்லாம் பூட்டவா சொன்னாலே யாராவது பார்த்தா அது வெளியில தெரிஞ்சா அது வெக்கமாயிடக்கூடாது, அதனால சரி கதவெல்லாம் பூட்டிட்டு சரி என்ன நடந்தால் நடக்கட்டும்னு சொல்லிட்டு முதுகுல தூக்கி வச்சுட்டு அப்படியே வண்டி ரவுண்ட் அடிச்சுக்கிட்டே இருக்குது. அப்படி ஒரு நாள் 2 நாள் 3 நாள் ரவுண்ட் அடித்தா யாருக்கும் தெரியாது, எனக்கு கதவை பூட்டி இருக்குது இல்லையா, இவங்க போய் யார்ட்டையும் சொல்லுவாங்களா, இவங்களுக்கு வெக்கமாக இருக்கும், அதனால யார்ட்டையும் சொல்லலை. அந்த ஒரு பெருமகனார் அலிகில் ஹவாசன் ஒரு ஆளை கடந்து போவாங்க இல்லையா, அப்படி ஒரு தடவை போகும் பொழுது அன்னைக்கும் சொன்னாலாம், யார் பெரிய ஆலிமா இருக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் எல்லாம் விலாயத்தை கொடுத்தான், ஜாகிலீன்களுக்கெல்லாம் விலாயத்து கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போனான். ஓய் இங்கே வாரும்னு சொன்னான். இங்கே வாரும், எல்லாம் சரிதான், கழுதை சுமந்த மாதிரி வீட்டில் உள்ள பஞ்சாயத்து சுமந்துக்கிட்டு வீட்டுக்குள்ள என்ன கதை சொல்லிட்டு அழுகிறீன்னு கேட்டான். அவர் பார்த்தார், இந்த கதை இவங்களுக்கு எப்படி தெரியும், இந்த கதை இவங்களுக்கு எப்படி தெரியும், நம்ம வீட்டுக்குள்ளே தானே கதவை சுற்று, கதவெல்லாம் பூட்டிட்டு தானே சுற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து உங்களை விளங்காமல் இருந்துட்டேன், என்னை மன்னிச்சுக்கங்க அப்படின்னு சொல்லி அதுக்கு பிறகு அவர் சில விஷயங்களை சொன்ன உடனே உங்களை நான் விளங்காமல் இருந்துட்டேன், என்னை மன்னிச்சுக்கங்கன்னு சொல்லிட்டு கீழே இறங்கிட்டார். உங்களுக்கு மன்னிப்பு கிடைக்கணுமானா அதுக்கு 2-3 நிபந்தனை இருக்குது. முதல்ல நீங்கள் எழுதின எல்லா கிதாமையும் விற்றுருங்க, விற்று அந்த காசை சதக்கா செய்துட்டு வாங்கன்னு சொன்னாங்களாம். எவ்வளோ கஷ்டப்பட்டு எழுதணும், எல்லாத்தையும் கொண்டு போய் விற்றுட்டு இப்படி சொல்கிறாங்களே, நம்ம கையில் இருக்கிறதே ஒன்று ரெண்டு கிதாபு தானே, எழுதுது தானே, எழுதுனது தானே, அச்சு இல்லையே. அதனால சரி நமக்கு அல்லாஹ்வுடைய மன்னிப்பு பொருத்தம் கிடைக்கணுங்கிறதுக்காக வேண்டி அதை எல்லாத்தையும் விற்றாச்சு. எல்லாத்தையும் விற்றுட்டு அதுக்கு அடுத்த நாள் வந்தாங்களாம், தச்சா வீட்டுக்குள்ளே இன்னொரு கிதாப் இருக்குதுன்னு சொன்னாங்களாம். வீட்டுக்குள்ளே இன்னொரு புஸ்தகம் இருக்குது, எல்லாத்தையும் வித்துன்னு சொல்கிறீங்களே, இது கூட தெரிஞ்சிருக்குதுன்னு சொல்லிட்டு சொன்னாரா. ரொம்ப கஷ்டப்பட்டு எழுதுனேன் நான், முத முதல்ல எழுதுனேன். அந்த நூல் எழுதுறதுக்கு ரொம்ப பெரிய சிரமப்பட்டேன். அதனால வித்துட்டு வந்தால் தான் கதைன்ட்டாங்களாம். கடைசியில் வேற வழி தெரியல, அதையும் வித்துட்டு அதை காசு எடுத்து சதக்காவும் செய்துட்டு அதுக்கப்புறம் வந்தாங்க. வந்துட்டு அன்னைக்கு இமாமத்துக்காக வேண்டி தக்பீர் கட்டி நிற்கிறாளாம், ஒரு ஹருப்பு வரமாட்டேங்குது, ஒரு ஹருப்பு வரமாட்டேங்குது. சூரத்துல் ஃபாத்தியாவும் மறந்து போச்சு.
அல்ஹம்து மறந்து போச்சு, ஒரு சூறாவும் வரமாட்டேங்குது. உடனே மனசால வெந்தாங்க, யா அல்லாஹ், கண்ணியமான ஆட்களை நான் கண்ணியப்படுத்தாம விட்டுட்டேன் ரப்பே, விவரம் தெரியாம என்னுடைய வாழ்க்கையில நான் அப்படி கழிச்சிட்டேன் ரப்பே, என்னை மன்னிச்சு ரப்பே, என்னை மன்னிச்சு, என்னை தண்டிச்சிடாதுன்னு சொல்லி அவங்க மனசால அந்த நேரத்தில் தௌபா செய்த உடனே சூரத்துல் ஃபாத்தியாவும் ரெண்டே ரெண்டு சூறாவும் மனப்பாடமாச்சான். அந்த ரெண்டு சூறா மட்டும்தான் தெரிஞ்சிருக்கு, வேற ஒன்றையும் ஓதவும் முடியாது. அல்ஹம்து அந்த ரெண்டையும் ஓதி தொலையை முடிச்சுட்டாங்களாம். அதுக்கு பிறகு இவங்கள்ட்ட வந்தோடனே அலில் ஹவாஸ் கேட்டாங்க, என்ன ரெண்டு சூறாவும் சூரத்துல் ஃபாத்தியா மட்டும்தானா, வேற ஒன்றையும் ஆகும் இல்லையான்னு கேட்டான். கதங்கு ஒரு மாதிரி ஓடிக்கிட்டு இருக்குது, எல்லாத்தையும் இங்கே பாட வச்சுக்கிட்டே இருக்கிற ஆளேன்னு சொல்லிட்டு என்ன மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி போங்கன்னு சொல்லி விட்டுட்டாங்க. போய் அதுக்கு பிறகு 2-3 நாள் கழிச்சு பார்த்தா அப்துல் வஹாப் ஷரானி ரஹ்மத்துல்லாஹி கனவுல சல்லல்லாஹு வந்துட்டா. வந்து வாயை பிளங்கன்னு சொல்லி வாயில தண்ணி ஊத்துறா. இவருக்குன்னு ஆனந்த ஆனந்த ஆனந்தம் தாங்க முடியாது. முதல்ல அவங்கள்ட்ட போய் சொல்லுவோம், இது மாதிரி நம்ம இப்படி ஒரு வாய்ப்பு கிடைச்சிச்சுன்னு சொல்லி போனால் அங்கே ஒரு 4 பேர் சுற்றி உட்கார்ந்துருக்கிறாங்க. சரி அவங்கெல்லாம் போட்டோம், இந்த விஷயத்தை கொஞ்சம் அப்படி பெருசுபடி தான் சொல்லணும் அப்படிங்கிறதுக்காண்டி இருக்கும் பொழுது அவ பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது அலில் ஹவாஸ் கேட்டாங்களா, என்ன தண்ணி குடிச்சாச்சா, வாயில ஊற்றியாச்சா தண்ணியை குடிச்சாச்சான்னு கேட்டான். ஆஹா, அந்த கதையும் தெரிஞ்சிருக்குதுன்னு சொல்லிட்டு சொல்லி அதுக்கு பிறகு அவங்க சொன்னாங்களாம், வாழ்க்கையில வந்து உயர்றதுக்குண்டாக அல்லாஹ் உச்சத்தின் உச்சமாக யாரையாவது ஆக்கிறதா இருந்தால் தகுதி படைத்தவர்களை கண்ணியமானவர்களை கண்ணியப்படுத்த வேண்டும். கண்ணியமானவர்களை உதாசீனப்படுத்தினா அது அல்லாஹ் அவர்களை கேவலப்படுத்திவிடும். ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில அல்லாஹு தஆலா அவனை இழிவாக்க வேண்டும் என்று நினைத்தால், ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில அல்லாஹ் யாரையாவது கேவலப்படுத்தணும் என்று நினைத்தால் சாலிஹீன்களை குறை சொல்ல வச்சிருவான், பெரிய ஆட்களை. அதுல மட்டும் வாய் போட்டுறக்கூடாது. பட்னாம்சர் சொல்லுவா, எந்த பொந்துல எந்த பாம்பு இருக்குதுன்னு தெரியாதுன்னு சொல்லுவா. பார்க்க ஆள் சாதாரணமா இருப்பா. ரொம்ப ஹதீஸ்லையும் வருது, ரொம்ப அஷாச அவு அச அகுபர. சில பேர் தலைவிரி கோலமா இருப்பாங்க, பார்க்கறது சாதாரணமா இருப்பாங்க. ஆனா அல்லாட்ட அவங்களுடைய மரியாதை அப்படி ஒரு மரியாதை, அப்படி வெளியில தெரியாது. அவங்க விளம்பர ஆட்கள் இல்லையே, விளம்பரத்தினுடைய நிலையில உள்ள ஆட்கள் அல்லவே அவங்க. அல்லாவுக்காக வாழ்ந்தவங்க, செய்யறது கூட அல்லாவுக்காக இல்லை, அப்படி வாழ்ந்தவங்க. அதனால வாழ்க்கையில நாம யாரையும் எந்த நிலையிலும் அல்லாஹ்வுக்காக வாழ்ந்த பெருமக்களை மனதளவில் கூட குறைவாக நினைத்து விடக்கூடாது. வாழ்க்கையில நம்ம சரிகிறோம். நம்ம ஊர்ல எல்லாம் முன்னால பெருமக்களை எல்லாம் எவ்வளவு கண்ணியப்படுத்தினாங்க. நம்ம அப்துல் ரஹீமான் அவருடைய தகப்பனார் இருக்கால முகமது அலி வத்தாப்பா, நாங்கள் பழக்கத்தில் இப்படி சொல்லுவோம். அவ வந்து முகமது அலி மாமா அங்கே வர்றாங்கன்னா சைக்கிளில் எடுத்து போக முடியாது, இறங்கிடுவோம் கீழே.
சைக்கிள் விட்டு கீழே இறங்கிடுவோம், வண்டியில போனாலும் இறங்கிடுவோம். பெரிய ஆட்களுக்கு மரியாதை ஊர்ல இருந்துச்சு. கண்ணியமானவர்களை கண்ணியப்படுத்தினார்கள். இன்னைக்கு பூரா என்ன செய்யறான், பந்து விளையாடிக்கிட்டு இருக்கிறான். நம்ம மேல வந்து விழுந்துச்சு, நான் பார்த்து போக வேண்டியதானங்க, கண்ணை வேற மேலேயா வச்சுட்டு வர்றீங்கன்னு நம்மளை பார்த்து சொல்றோம். அப்படி உள்ள ஒரு நிலை காலம். அந்த காலம் வேற ஒண்ணும் இல்லை. ரசூல் சொன்னார்கள், உங்களுடைய காலம் அடுத்து வரக்கூடிய காலம் இதோட மோசமா இருக்குமே தவிர இன்னும் நல்ல காலமெல்லாம் வராதுன்னு சொன்னாங்க. காலத்திற்கு அடுத்த காலம் இதை விட மோசமான. நம்ம இப்ப அவங்களெல்லாம் பேக்காக்கள் பேக்காவா வாழ்ந்துட்டு போயிட்டாங்கன்னு சொல்றோம். அவங்கெல்லாம் பாக்கியமான ஆட்கள். ஆனந்த விகடன் ஒரு பத்திரிக்கை, வார பத்திரிக்கை வருது. அதுல ஒரு செய்தி எழுதிருந்துச்சு. மகாராஷ்டிராவுடைய காடுகள்ல இந்த போட்டோவெல்லாம் மேலே மாட்டி வச்சிருப்பாங்க கேமராவை. நல்ல ஏதாவது மிருகங்களுடைய ஒரு காட்சி, அந்த மிருகங்கள் இன்னொரு மிருகங்களை அடிக்கிற மாதிரி அப்படி ஏதாவது காட்சியை எப்பமாவது அவங்களுக்கு கிடைக்கணுங்கிறதுக்காக வேண்டி மாட்டியே வச்சிருப்பாங்க. குறிப்பிட்ட நேரத்தில் போய் எடுப்பாங்க. அது அப்படி மாட்டி வச்சா எப்பமாவது அதில் நல்ல கேமராவில் ஒரு நல்ல போட்டோக்கள் வந்துடும். அந்த கேமராவில் ஒரு ஃபோட்டோ வந்திருக்கு, ஆனந்த விகடனில் வந்திருக்கு. என்னன்னா அங்கே ஒரு ஆள், அவர் அப்படியே அலைஞ்சிட்டு வரைகிறார் ரோட்டில், அந்த காட்டுக்குள்ளே அப்படியே போயிட்டே வர்றார். அங்கே புலி அந்த பக்கம் போகுது, ஒரு தட்டு தட்டிட்டு போறார். புலி ஒரு தட்டு தட்டிட்டு அப்படி போறார். அது அது ஜாலியை பார்த்துட்டு போகுது, இவர் இவர் வேலையை பார்த்துட்டு போறார். மிருகங்கள்லாம் அவரை கடந்து அங்கங்கே போகுது. அந்த பத்திரிகையில அவன் எழுதியிருக்கான், ஐயோ பாவம், வாழ தெரியாத மனிதர், உலகத்தை அனுபவிக்காத மனிதர், தன்னுடைய வாழ்க்கையில உலகத்தை பற்றி உண்டான அனுபவம் இல்லாமல் காலங்களை எப்படியோ கழிக்கக்கூடிய, காட்டில் கழிக்கக்கூடியவர் அப்படின்னு எழுதியிருந்தார். ஆனா அசல்ல அவர் தான் மனுஷர், அவர் தானங்க மனிதர். நினைச்சதை செய்ய முடியும். மிருகங்கள் அவருக்கு கட்டுப்படும், சொன்ன பேச்சு கேட்கும். சஹாபாக்கள் அப்படி ஹதீஸ் வருது இல்லையா, அவர் ஊருக்கு போனாங்க, அங்க இடத்துல தங்கியிருந்தாங்க, காட்டு பகுதி. சத்தம் போட்டாங்க, காட்டில் வாழும் விலங்கினங்களே, நாங்கள் ரசூலுல்லாஹ்வுடைய தோழர்கள் சஹாபாக்கள், அதனால இன்னைக்கு ராத்திரி நாங்கள் இங்க தங்க போறோம், அவங்க இடத்த காலி பண்ணி கொஞ்சம் ஒதுங்கி போங்கன்னு சொன்னாங்க. ஒதுங்கிச்சு. மிருகங்கள் குட்டிகளை எல்லாம் அழைத்து கொண்டு ஒதுங்கி போனதா ஹதீஸ்ல இருக்கு. அதனால நல்ல மக்கள் யாரையும் பார்த்து நாம் அவங்கள அலட்சியமா நினைச்சிடக்கூடாது, உங்களுடைய கெட்ட துவாவுக்கு ஆளாயிடக்கூடாது எந்த நிலையிலையும் சரி. இப்னு அப்பாஸ் அல்லாஹுமா 8 வயசு தான் இப்னு அப்பாஸ். ஆனா உலகத்திற்கே குர்ஆனுக்கு விளக்க உரை சொல்பவர்களுக்கு தலைவர் யாருன்னா அவங்க தான். குர்ஆனுக்கு விளக்க உரை சொல்பவர்களுக்கு எவ்வளவு சஹாபாக்கள் இருந்தாங்க, லட்சத்திற்கும் மேற்பட்ட சஹாபாக்களில் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவங்களுக்கு இவ்வளவு பெரிய அந்தஸ்தா கிடைச்சதுக்கான காரணம் என்னன்னா, பெரிய கல்வி இல்லை, பெரிய வயது ஒண்ணும் இல்லை, ஆனால் அதை ரசூலுடைய துஆவை பெற்றாங்க, ரசூலுடைய துஆவை பெற்றாங்க. அது மாதிரி கெட்ட மனிதருடைய துஆவுக்கு ஆளாயிட்டான்னு வைங்க, இவர் அமல் செய்திருக்கலாம், அதை செய்திருக்கலாம், எல்லாத்தையும் செய்திருக்கலாம், ஆனால் சருகி போயிடும். பயப்படும் கெட்ட மனிதர்களுடைய யாரும் பெருமக்கள், வயதிலே மூத்தவர்கள், தங்கள்மார்கள், அது மாதிரி வந்து இந்த தீனுக்காக வேண்டி வாழக்கூடிய நன்மக்கள், உலமாக்கள், ஹலீஃபாக்கள், சாலிஹீன்கள், அவங்களுடைய கெட்ட துவாவுக்கு நம்ம ஆளாயிரும்.
சஹாபாக்கள்ல சாதரதிகள்தான்னு ஒரு ஆள் இருந்தாங்க. அவங்க ரசூலுல்லாஹ்ட்ட கேட்டாங்க, யார சொல்லலாம், நான் துஆ செய்தால் உடனே கபூல் ஆகும், அதுக்கு நான் என்ன செய்யணும் நாயகன்னு கேட்டாங்க. நான் ரப்புட்ட கையேந்தினா அல்லாஹ் உடனே கபூல் செய்யணும், அதுக்கு நான் என்ன செய்யணும்னு கேட்டாங்க. உங்க உணவை ஹலாலாக்கிக்கங்க, அல்லாஹ் கபூல் செய்வான்னு சொல்லி. உங்களுடைய உணவு ஹலாலான உணவை தவிர எதையும் தொடாதீங்க, சந்தை மாதிரி இருந்தால் கூட சாப்பிடாதீங்க, ஹலாலான உணவு கவனமா அதில் இருங்க, அல்லாஹ் உங்களுடைய துஆவை கபூல் செய்வான். சாதில் தான் அப்படி ஆயிட்டாங்க. எந்த அளவுக்குன்னா அதுக்கு பிறகு சஹாபாக்கள்லாம் சாதில் தானுடைய வாயிலிருந்து எதுவும் வந்துடக்கூடாதுன்னு பயப்படுவாங்களாம், பயப்படுவாங்க. அவங்கள்ட்ட இருந்து நல்ல வார்த்தை வரணுமே நினைப்பாங்களாம், நல்ல வார்த்தை வரணுமே. அதனால சாதிர் அல்லாஹ் தரணும் அவங்க கூஃபாவில் அவங்கள கவர்னர் ஆக்குறாங்க. அதில் சீனா உமர் ரலியல்லாஹு அன்ஹு. அவங்கள பற்றி சில புகார்கள் வந்துச்சு. வந்த உடனே அந்த புகாரை விசாரிக்கிறதுக்காக வேண்டி ஒரு குழு அனுப்பிச்சு வச்சாங்க ஜனாதிபதி. அங்கே போய் விசாரிச்சா எல்லாரும் நல்லதுன்னு சொன்னாங்க. ஒரு பள்ளிவாசல்ல உட்காந்து கேட்டாங்களாம், ஒரே ஒரு ஆள் மாத்திரம், எல்லா இடத்துலையும் ஒரு ஆள் அப்படி இருப்பாங்க இல்லையா, எல்லாரும் புகழ்ந்தாலும் ஒரு ஆளுக்கு பிடிக்காது, அப்படி சில பேர் இருப்பாங்க. அங்கே ஒரு ஆள் சொன்னாராம், அவர் நீதமாக நடக்கிறது இல்லைங்க, ஒழுங்கா பங்கு வைக்கிறது இல்லை, பங்கு வைக்கிறதுல ஏற்றத்தாழ்வு இருக்குது, நீதமாக நடக்கிறது இல்லைன்னு சொன்னாங்க. ஏன்னா அவ்வளவு நீதத்தின் உருவமாக வாழ்ந்ததுல சாதிருந்தா தரணும் தாங்க முடியல. சொன்னாங்கன்னா, யாரெல்லாம் இவர் சொல்றது உண்மையா இருந்தா நீ என்ன தண்டனை வேணாலும் எனக்கு கொடுத்துரு, ஆனா இவர் பொய்யராக இருந்தால் இன்கானஹதா காதிவா, இவர் பொய் சொன்னா உங்கள்கிட்ட நான் ஒரு துவா செய்யறேன், ஃபாத்தில் உம்ரம், இவருக்கு நீண்ட வாழ்நாளை கொடு. பொய் சொன்னா நீண்ட வாழ்நாளை கொடுத்துரு, ஃபாத்தில் ஃபக்ர, வறுமையையும் சேர்த்து கொடுத்துரு அப்படின்னு சொன்னாங்க. அல்லாஹ் பாதுகாக்கணும். அவங்களோட வார்த்தை உணரணும், அவரும் உணரணும், மற்றவங்களும் உணரணும். பெரிய ஆட்களுடைய வாயில் விழுந்துடக்கூடாதுன்னு நினைக்கணும். அதனால நீண்ட வாழ்நாளையும் கொடு, அதே நேரத்தில் வறுமையும் கொடுத்துருந்தாங்க. பின்னால அந்த ஆள் அப்படியே வறுமையில உழன்று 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 அசாபத்னி தாவத்து சாத், அசாபத்னி தாவத்து சாத், சாதுல்லானுடைய அந்த துவா தான் என்னை பாதித்து விட்டது, நான் அந்த பொய்யனாக இருந்ததுனாலேன்னு சொல்லுவான். அதனால இந்த பெருமக்களுடைய விழாவில எல்லாம் நாம நினைக்க வேண்டியது என்னன்னா, இதை கொண்டு பாடம். அதாவது மௌத்தா போய் அவங்க கபர்ல இருக்கிறாங்கன்னா நம்முடைய நம்பிக்கை என்னன்னா அவங்க வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்கிறது தான். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், ஹஸிபல்லதி நஜித்தரவு செய்யார், உலகத்துல பாவங்களை செய்து மனோ இச்சைக்கு அடிமைப்பட்டு ஒரு கூட்டம் உலகத்துல வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. அவங்களும் யார் இந்த உலகத்தில் பரிசுத்தமான நல்ல அமல்கள் செய்து வாழ்ந்தார்களோ ரெண்டு பேரும் ஒன்னான்னு கேட்கிறான். அல்லாஹ்வுக்காக அல்லாஹ் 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 தான் வாழ்ந்தாங்க. அவங்களும் மனோ இச்சை என்ன சொல்லுதோ, நஃப்ஸ் என்ன சொல்லுதோ, சைத்தான் அதை கேட்டுட்டே நடந்த ரெண்டு பேரும் ஒன்னா சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான், சவா அன் மஹியாகும் வ மமாத்துஹும், உங்களுடைய வாழ்வும் மரணமும் சமம்னு சொல்றான். என்ன எழுதுறாங்கன்னா, யார் இந்த உலகத்தில் அல்லாஹ்வுக்காக ரப்பினுடைய தொடர்போடு வாழ்ந்தார்களோ அவங்களுடைய வாழ்வும் மரணமும் சமம் தான். அவங்க இறந்தாலும் வாழத்தான் செய்கிறாங்க.
அது மாதிரி உலகத்துல மனோ இச்சைக்கு அடிமைப்பட்டு வாழ்ந்தாங்க இல்லையா, அவங்களுடைய வாழ்க்கையும் மௌத்து சமந்தான். வாழ்ந்தாலும் அந்த மையத்து தான் அது. உலகத்தில் அப்படி ஆட்கள் வாழ்ந்தாலும் கூட அது மையத்து தான் சொல்லுவாங்க. அதனால நாம இப்படிப்பட்ட விழாக்களின் வழியாக கண்ணியப்படுத்தணும்னு வைங்க. அதை கொண்டு தாங்க தீன் குரானை கண்ணியப்படுத்தணும். கிதாப் நம்ம பெருமக்கள்லாம் குரானை நம்ம பிள்ளைகள்லாம் நெஞ்சில் வச்சு தானே கொண்டு போவாங்க. குரானை கைக்கிட வைப்பாங்களா? குரானுக்கு மேலே ஏதாவது வைப்பாங்களா? நம்ம முன்னோர்கள் விடுவாங்களா? இன்னைக்கு குரான் மேலே எதையா அடுக்கிறான், அது ஹைவர் தான் தூக்கிட்டு போலாங்கிறான், உதவி இல்லாட்டாலும் தூக்கலாங்கிறான். அதனுடைய கண்ணியத்தை எந்த பொருளையும் கண்ணியப்படுத்தலைன்னா அதனால பயன் கிடைக்காது. என்னுடைய ஆசிரியர் பெருந்தை கமால் சொல்வா, ஒரு விஷயத்தை கேலி பண்ணா உனக்கு அந்த பாக்கியமே இருக்காது, ஒரு விஷயத்தை லேசா நினைச்சா அந்த பாக்கியம் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. உதாரணமா கமால் ஹஸ்ரத்துன்னு எங்க உஸ்தாது புகாரி ஷரீஃபுக்கு அரபியில விரிவுரையெல்லாம் எழுதியிருக்கிறார். மலையாள மாணவர்கள் நிறைய பேர் இருப்பாங்க. ஹஸ்ரத்துக்கு மலையாளம் வராது. ஏன்னா மலையாளத்தை ஹஸ்ரத்து கேலி பண்ணுவா. மலையாளம்னா என்ன, மூக்கு பற்றிக்கிட்ட கேட்கணக்கான ஆடாங்கன்னு யாருன்னு சொன்னா அதுதான் மலையாளம்னு கேலி பண்ணுவா. ரொம்ப அவர் சொல்லுவா, எனக்கு ஏன் மலையாளம் வரமாட்டேங்குதுன்னா நான் கேலி பண்ணுவேன்னு சொல்லுவா. ஒரு ஆள் பக்தியோட தொழுதுட்டு இருக்கிறார், முன்னால் போய் நின்று அவரை அப்படி இது காட்டணும், அவர் தான் ஏதாவது செய்யறான்னு வைங்க. இப்படி செய்தா வாழ்க்கையில எந்த காலத்திலையும் இவனுக்கு தொழுகையில ஈடுபாடும் மனோ அச்சமும் வராதுன்னு எழுதுவார். அது மாதிரி சாலிகின்களை, வலிமார்களை, நாதாக்களை, நல்லோர்களை எல்லாம் அவங்கள அலட்சியமா நினைச்சேன்னு வைங்க, அந்த பாக்கியம் நமக்கு இல்லாம போயிடும். இந்த விலாயத்தினுடைய பாக்கியமும் அந்த உச்சமான நிலையை அடையக்கூடிய வாய்ப்பு நமக்கு விலங்கு இல்லையா வாயை பொத்திரணும், விலங்கு இல்லையா வாயை பொத்திரணும். அதனால நன்மக்களுடைய துவாவை பெறுவதிலும் எந்த கெட்ட துவாவுக்கு ஆளாகாமல் இருப்பதிலும் நம்ம கவனம் செலுத்தணும். மஜ்னூன் கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா? லைலா மஜ்னூன், லைலா மஜ்னூன், லைலா மஜ்னூன் கற்பனைலாம் இல்லை, அப்படி ஒரு ஆள் இருந்தான். மஜ்னூன்னா அவன் பேர் மஜ்னூன் இல்லை, அவன் பேர் கைஸ். நல்ல புத்திசாலி, விபரமான ஆளுங்க, நல்ல புத்திசாலி. ஆனால் இமாம் ஹசன் அல்லாஹ்வுடைய காலத்துல வாழ்ந்தார். ஹசன் தான் எந்த அளவுக்குன்னு அவருடைய யோசனை கேட்பாங்களாம், எப்பா இப்படி செய்யலாமா அப்படின்னு கேட்பாங்களாம். அவர் ரொம்ப தெளிவாக சொல்லுவாங்களே எந்த காரியத்தை. மற்றதுலாம் விளக்கம்தான், இந்த காதல் மட்டும் லைலாவோட காதல், ஒரே லைலா லைலா லைலான்ட்டு அந்த பித்தில் அலைஞ்சிட்டு இருந்தார். ஒரு தடவை இமாம் ஹசன் தான் சொன்னாங்களாம், அதாவது ஒரு பக்கம் முஆவியார் தான் ஆட்சி நடக்குது, இன்னொரு பக்கம் நான் சமூகத்தில் இப்படி பிளவு ஏற்படக்கூடாது, அதனால என்னுடைய பொறுப்பையும் சேர்த்து முஆவியார் தான் கொடுக்கலாம்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி இமாம் ஹசன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு இந்த கைசிட்டு சொன்னாங்க. எப்படிப்பா நினைக்கிற அப்படின்னு. கைஸ் சொன்னாவிலையா, நீங்க முஆவியார் தான்ட்ட கொடுக்கறத விட லைலாட்ட கொடுத்தா நல்லதுன்னா.
மாவியார் தாண்ட கொடுக்கறத விட லைலாட்ட கொடுத்தா நல்லதுன்னாங்களாம். உன்னை இவ்வளவு நாள் விவரமானவன் நினச்சிக்கிட்டு இருந்தேன், விவரம் கெட்டவனா இருக்கியா, அந்த மஜ்னூன், நீ மஜ்னூனா நீ அப்படின்னு கேட்டாங்க. அதனாலதான் பேரு கைசுன்னு துணியால யாருக்கும் தெரியாது. லைலா மஜ்னூன்னு தெரியும், ஆனா கைசுன்னு யாருக்கு தெரியும்? அவன் பேர் அசல்ல கைஸ். இந்த பட்டமும் இந்த நிலைக்கும் ஆளானதுக்கான காரணம் ஒரு பெருமகனானுடைய வார்த்தை. அதனால யாருடைய கெட்ட சொல்லுக்கு நம்ம ஆளாயிடக்கூடாது. ஒரு மனிதர் சிறந்த மனிதருங்கிறதுக்கு அடையாளம் மூணு அடையாளத்தை சொல்றார். முதல்ல என்னன்னா, அவர் நல்ல தீட்சண்யமான விவரமான ஆளா இருப்பார், எதையும் தெளிந்து விளங்குவார். ரெண்டாவது, மற்றவர்களுக்கு கண்ணியம் செய்வார். அவர் எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் சரி அவரும் கண்ணியம் செய்வார். மூணாவது, தான் பெற்றதிலிருந்து பிறருக்கு உபகாரம் செய்வோராக இருப்பார். அதனால அந்த கைஸ் இருக்கிறாப்லையே அதுக்கு பிறகும் திருந்தல்ல, அந்த மஜ்னூன் அதுக்கு பிறகு திருந்தல்ல. எல்லாரும் சேர்ந்து ஹரமு கூட்டு போனாங்களாம். காபா வாசலை பிடிச்சிட்டு துவா செய்ப்பா, பெரிய மனிதனுடைய வாயிலிருந்து இப்படி ஒரு சொல்லு விழுந்துருச்சு, இங்க போயாவது நீ வந்து தௌபா செய்து இனிமே எல்லாம் என்னை மன்னிச்சிருன்னு சொல்லி துவா செய். அங்க நின்று ஒரு துவா ஓதுனாப்லையாம் அந்த கைஸ், அந்த மஜ்னூன், இலாஹி துபுத்து மின் குல்லில் மஆசி, யா அல்லாஹ் வாழ்க்கையில எவ்வளவு பாவம் செய்துட்டேன், என்னை மன்னிச்சிரு ரப்பே, எல்லாத்தையும் மன்னிச்சிரு ரப்பே. வலாக்கின் ஹுப்ப லைலா லா, இந்த லைலா விஷயத்தை மட்டும் கொஞ்சம் கண்டுக்கிறாதுன்னு நான் அங்க நின்று இந்த லைலா விஷயத்தை மட்டும் கொஞ்சம் கண்டுக்கிறாம மற்ற தவிர மன்னிச்சிருன்னு நான் நசீப் இல்லாம போயிடும். பெரிய ஆட்களிடத்தில் கை வைத்தால் வாழ்க்கையில நம்ம ஊர்லயே எத்தனையோ சரித்திரங்கள் நடந்திருக்கு, எத்தனையோ சரித்திரங்கள். பெரிய ஆட்களுடைய சொல் வாயில விழுந்துடக்கூடாது, அவங்களுடைய கெட்ட சொல்லுக்கு ஆளாயிடக்கூடாது. அப்படி நல்ல துவாவுக்கு ஆளானோன்னு சொன்னா என்னைக்கும் இது நம்முடைய வாழ்க்கையில சிஸ்தி நாயகர் ரஹ்மத்துல்லாஹி அவங்களுடைய மகத்தான இந்த விழாவில் இதை ஒரு உறுதியா எடுக்கணும். எந்த காலத்திலும் சரி, நல்ல மனிதர்கள் அவங்களுடைய துவாவுக்கு ஆளாகுங்கிறாங்க. பெருமக்கள் அடங்கி இருக்கிறாங்க, அந்த இடத்துக்கு போறோம் கண்ணியமான முறையில் அதவா நின்று. நான் வந்து இந்த போன வருஷம் ஓமானுக்கு போயிருந்தேன். சுப்ஹானல்லாஹ், உலகத்தில் அவ்வளோ பெருமக்கள் அங்கே அடங்கியிருக்கிறது ஆச்சரியமா இருந்துச்சு. பெருமக்கள் இப்ராஹிம் நதுகம் ரஹ்மத்துல்லாஹி அங்கே தான் இருக்கிறாங்க. ஹதரத் இப்ராஹிம் நதுகம் ரஹ்மத்துல்லாஹி அவங்க இருக்கிறாங்க. அது மாதிரி பெரும் பெரும் மனிதர்கள், சாதாரணமான ஆட்கள் அல்ல. ஒய்சுல் கரீன் தான் இருக்கிறாங்க. ஒய்சுல் கரணி, ஒய்சுல் கரணி முன்னாலேலாம் நின்ன உடனே ஆடி போயிடுச்சு. எப்படிப்பட்ட ஒரு மேதை, இவங்க முன்னால் நம்ம நிற்கிறோமேன்னு சொல்லி. அப்போ அதனால அவங்க அப்படிப்பட்ட பெருமக்கள். அந்த ஊர் ஒரு வகையில ஓமன் பரக்கத்தான ஊருங்க, பரக்கத்தான ஊர். இந்த ஏன்னா அவ்வளோ பெருமக்கள் இருக்கிறாங்க. ஹூத் அலைஹிஸ்ஸலாம் அடங்கியிருக்கிறாங்க, அது மாதிரி எங்கள் சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் அடங்கியிருக்கிறாங்க, இதற்கு ஒரு சஹாபி அங்கே அடங்கியிருக்கிறாங்க.
அந்த நான் போன அந்த பகுதி இருக்குது இல்லையா, கடுமையான சூடு பகுதி. ஆனால் அங்கே ஒரு சின்னது தண்ணி ஓடுது, ரொம்ப அழகான தண்ணி, அவ்வளோ மதுரமான தண்ணி இந்த பெருமக்களுடைய இடத்துல. அதனால சாலிஹீன்கள் என்னைக்குமே சாலிஹீன்கள். அவங்க தன்னை வெளிப்படுத்துறதுக்கு வெளிப்படுத்தாம இருக்கலாம், சாதாரணமா இருக்கலாம். அதனால யாரையும் அல்லாஹோடு தொடர்புள்ள நன்மக்களான வலிமார்களோடு தொடர்புள்ள நன்மக்களை எல்லாம் அலட்சியமாக கருதி விடாமல் இருப்பதுதான் சிஸ்தி ரஹ்மத்துல்லாஹி அவர்களுடைய இந்த நாட்களில் நாம் நினைவுபடுத்திக் கொள்ள வேண்டிய ஒரு விஷயம். பழைய காலத்துல எல்லாம் சின்ன பிள்ளையில பெரிய ஆட்கள்கிட்ட கூட்டு போய் துவா செய்யுங்கன்னு சொல்லுவாங்க. சொல்லுவாங்களா இல்லையா? நம்ம வீட்டு பிள்ளைகள இருந்து வச்சுதாங்க, பெரிய ஆட்கள் என் பிள்ளை தலைவர் துவா செய்யுங்கன்னு சொல்லுவாங்க, பிள்ளைக்காக நல்ல விஷயங்களை சொல்லுவோம். இப்போ சொல்லவும் மாட்டேங்கிறாங்க, பாட்டிக்காரன் வரவும் மாட்டேங்கிறான், அவனும் வரவும் மாட்டேங்கிறான். உள்ள காலங்கள் மாறிக்கிட்டே இருக்குது இல்லையா? அதனால இந்த காலத்தை எந்த காலத்திலும் வெற்றி பெற வேண்டுமானால் நன்மக்களுடைய துவாவுக்கு அருகதை உள்ளவர்களாம் சிஸ்தி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி வாழ்க்கையில பாக்கியமானவர், பாக்கியமானவர். இந்திய திருநாட்டை மார்க்கத்தின் பெயரால் உருவாக்கியவர்கள், மக்களை ரப்போடு தொடர்புபடுத்தியவர்கள், அல்லாஹுவை அறிமுகப்படுத்தியவர்கள், அல்லாஹ்வை எப்படி விளங்கணும்னு நமக்கு சொல்லி தந்தோம். அதே நேரத்தில் சமூகத்தினுடைய உயர்ந்த பணிகளையும் செய்தார். சிஸ்தி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சமூகத்தினுடைய உயர்ந்த பணிகளையும் அதிலையும் முன்னெடுத்தார். ஹைர் அருமையா அவர்களே, தொடர்ந்து பேசுறவங்க எல்லாருமே சிஸ்தி ரஹ்மத்துல்லாஹி வரலாறு பல பேரும் சொல்லுவாங்க. நம்மளும் அதை கேட்டுக்கறணும், அவர்களை போல வாழணும்னு ஆசைப்படணும். நம்ம நினைக்கணும், வாழ்க்கையில வெற்றி பெறணுமானா வெற்றி பெற்றவங்களை பார்க்கணும். இதுலேயும் அப்படித்தானே, வெற்றி பெறணுமானா வெற்றி பெற்றவங்களை படிக்கணும். அவங்கெல்லாம் வெற்றி பெற்றவர்கள். அந்த அடிப்படையில் அவங்களுடைய வரலாறுகளை, அவங்களுடைய வாழ்க்கையெல்லாம் நாம் விளங்க வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த நன்மக்கள் இந்த உலகத்தில் செய்த சேவைகளை அல்லாஹ் கபூல் செய்தருள்வானா, அவர்களோடு சேர்ந்து சுவனத்தில் ஒன்று சேர்ந்து இருக்கக்கூடிய நசீபை தந்தருள் புரிவானா, அல்லாஹ்வுடைய நேசர்களின் மீது நமக்கு மஹப்பத்தை தந்தருள்வானா. அந்த மஹப்பத் நம்முடைய துன்யாவுக்கும் நம்முடைய தீனுடைய வாழ்க்கைக்கும் நம்முடைய வாழ்க்கையினுடைய கடைசி நேரத்துக்கும் பயன்படுவதற்கு அல்லாஹ் நசீபை தந்தருள்வானா. நம்முடைய ஹலாலான ஹாஜத்துகளை எல்லாம் அந்த பெருமக்களுடைய துவா பரக்கத்தை கொண்டு அல்லாஹ் கபூல் செய்வானா. இப்போ பெரும்பாலும் வெளியில தான் போகிறேன். ஆனால் அவங்க சொல்லிட்டாங்க, கலீஃபா உங்களுக்கு என்னைக்கு லீவோ வந்து பேசிட்டு போயிருக்கேன். நான் தொடர்ந்து வெளியில் கொஞ்சம் பயணங்கள் இருக்குது, நாளைக்கு தான் பேசணும்னு வச்சிருந்துச்சு. நோட்டீஸை கூட நாளைக்கு தான் போட்டிருக்குது. ஆனால் நான் வந்து அவசரமாக நாளைக்கு ராமநாடு போயிட்டு அங்கேருந்து மெட்ராஸுக்கு போகணும். நல்லா வந்து ஊரை சுத்த வச்சிருக்கிறான் ஜமாத்துல் வாங்குற பேரில், அதனால் வெளியில் இருக்குது சொன்னோம். சிஸ்தி ரஹமத்துல்லாஹி விழாவில் பேசணும்னு அவங்க ஆசைப்பட்ட மாதிரி எனக்கும் ஆசை. அவங்களுடைய விழாவில் அவங்க பேரை நமக்கு வச்சிருக்கிறா இல்லையா? முன்னோர்களெல்லாம் சிஸ்தி ரஹமத்துல்லாஹி மீது அன்பு கொண்ட அந்த பெருமக்கள். நம்ம ஊரில் ஒரு காலத்தில் ஹாஜாலாம் நிறைய ஹாஜா இருந்துச்சு. ஹாஜாலாம் குறைஞ்சிக்கிட்டு வருது. ஹாஜாலாம் குறைஞ்சி புது புது பேராக வைக்கிறான். நான் கூட பேர் சொன்னேன் இல்லையா, அசத்து நல்ல பேர் வைக்கணும், ஒரு 5 பேர் எழுதி தாங்கன்னு கேட்கலாம். சரி, பேர் எழுதி கொடுத்துட்டு போனால் வீட்டுக்கு போயிட்டு வந்து இது அந்தளவுக்கு நல்லா இல்லையா, இன்னொரு 10 பேர் எழுதித்தாங்கண்ணா அப்படின்னு கேட்கலாம். அதுக்கு பிறகு ரெண்டாவது இன்னொரு 10 பேர் அர்த்தத்தோடு எழுதித்தாங்கன்னா அர்த்தத்தோடு எழுதி கொடுத்தாச்சு. அதுக்கு பிறகு வந்து இதுவும் பிடிக்கல, கொஞ்சம் புதுசாக இருக்கணும், அப்படி ஏதாவது சொல்லுங்க. நான் வீட்டில் ஒரு புஸ்தகம் இருந்துச்சு, 150 பேர் அதில் இருக்குது, பேரும் இருக்குது அர்த்தமும் இருக்குது. புஸ்தகத்தை எடுத்து கையில் கொடுத்துட்டேன். ஆம்பளை பேர் பொம்பளை பேர் எல்லா பேரும் அதில் இருக்குது, அர்த்தமும் சேர்ந்து இருக்குது, அதை பார்த்து வச்சுக்க. ஆனால் அந்த புஸ்தகத்தையெல்லாம் ஏற்கனவே பார்த்துட்டோங்கிறான். அந்த புஸ்தகத்தையெல்லாம் பார்த்த பிறகு அவங்கள்ட்ட வந்து பேரை கேட்க வந்தோம். இப்படி நம்முடைய முன்னோர்கள் தான் சஹாபாக்கள் பேரை, நன்மக்களுடைய பேரை அப்படியெல்லாம் வச்சாங்க. அருமையான பெருமக்களே, அல்லாஹ் தஆலா நம்மையும் அந்த சாலிஹீன்களோடு அல்லாஹ் ஒன்றிணை தருள்வானாக. நம்முடைய கடந்த காலங்களை விட வரக்கூடிய காலங்களை அல்லாஹ் பாக்கியமாக்கி அருள்வானாக. வாழ்க்கையில் எல்லா விதமான கவலைகள், சோதனைகள், துன்பங்கள், கடன்கள், எல்லா கெட்ட நிலைகளிலிருந்தும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்து அவன் பொருந்தி கொள்ளக்கூடிய ஒரு வாழ்க்கை வாழ்வதற்கு அல்லாஹ் நமக்கு நசீபை தருவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.